July மாதம் 2025 மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ராசி அதிபதியாகிய புதனே ரெண்டாம் இடத்துல கடகத்துல முதல் தேதியிலிருந்து இருக்கிறார். கிட்டத்தட்ட மாதம் முழுக்குமே கடகத்துல தான் இருக்கிறார். வக்ர ரீதியாக மேலே கீழேயும் போயிட்டு கடகத்திலேயே இருக்கிறார். அடுத்தபடியா ராஜோகாதிபதி சுக்கிரன் 12ஆம் இடத்திலேயே நீடித்து ஆட்சி பலத்தோடு இருந்து மாச கடைசியில தான் ராசிக்குள்ள வர்றது அருமையான விஷயங்கள். ஸோ அது என்ன கொடுக்குதுன்னா, 12ஆம் வீட்டில் சுக்கிரன் இருக்கும் பொழுது நல்ல ஒரு சுப விஷயங்கள், சுப செலவுகள், இன்னுமே வந்து உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கும் மற்ற எல்லா ஒரு சுகத்துக்கும் ஒரு நல்ல அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அது. ஏன்னா எந்த விதத்துலையும் பெரிய பாதிப்பு இல்லை. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்துல நட்பு வீட்டில் இருக்கிறது தப்பு இல்லைங்க. ஆறாம் வீடு கனெக்ட் ஆனாலும் நட்பு வீட்டில் செவ்வாய் கடகத்தில் இவ்வளோ நாளாக இருந்து சிம்மத்துக்குள்ளே வருவது அருமையான விஷயம். ராகு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துக்குள்ள வர்றது இருக்கிறது தப்பு இல்லை. கேது மூன்றாம் இடத்துல கேது ராகு செவ்வாயோட சேர்றதும் நல்ல விஷயம். ஸோ இப்போ 10ஆம் இடத்துல சனி இருக்கிறனால உங்களுடைய தொழில் வேலையில முன்னேறக்கூடிய அமைப்பு, முன்னேறக்கூடிய ஃபோக்கஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ இந்த ஏப்ரல் மே மாதத்துலேருந்தே உங்களோட தொழில் வேலையில நிறைய மாற்றங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி? நீங்கள் வந்து என்ன ஒரு துறையிலையாவும் இருக்கலாம், மீடியா துறையில் இருக்கலாம், ஒரு கடை வச்சிருக்கலாம், வியாபாரியாக இருக்கலாம், வேலையில் இருக்கிறவங்களா இருக்கலாம், ஒரு எழுத்தாளராக இருக்கலாம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டராக இருக்கலாம், சொல்லிக் கொடுக்கும் வேலையாக இந்த வாதியாராக இருக்கலாம். எதாக இருந்தாலும் வாழ்க்கையில் அவங்களோட வேலையில் உங்கள் தொழிலில் எப்படி ஜெயிக்கிறது, அடுத்த லெவல் எப்படி போகிறது, இன்னும் ப்ரொமோஷன் எப்படி ஆகுறது, எக்ஸ்பேன்ஷன் எப்படி ஆகுறது, ஒன்றுமே உங்களுடைய தொழிலில் வந்து ஸ்திரத்தன்மையோடு எப்படி இருக்கிறது, இன்னும் டெவலப் எப்படி ஆகுறதுங்கிறதுக்கு சனி ராஜோகாதிபதி 10ஆம் இடத்துல உங்களை அதிகமாக உழைக்க வைப்பார், மெனக்கடை வைப்பார். எது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்குமோ அந்த ரூட்ல போக வைப்பார். அதுதான் வந்து மார்ச் மாசத்திலிருந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது ஜூலை மாதம் முன்னமே இந்த மாற கிரகங்கள் சூரியன் குரு பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே வந்துட்டார். சூரியன் குரு வருவது இதுவரை பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருடமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு விரயத்தையும் பிரச்சனையும் கொடுத்துட்டு இருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ ராசிக்குள்ள வந்து விரயத்தை நிறுத்தி வேலை தொழில் முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். தப்பான வழியிலிருந்து நல்ல வழிக்கு வர வைக்கிறார்.